இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அந்நியரோடே கலவாதிருக்க அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். நீங்கள் பின்வாங்கி போய் உங்களுக்குள்ளே மீதியாயிருக்கிற அந்த ஜாதிகளை சேர்ந்து அவர்களோட சம்பந்தம் கலந்து உறவாட வேண்டாம் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலே, பிரித்தெடுக்கப்பட்ட அந்த அழைப்பிலே உறுதியாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அந்நிய நுகத்தோடு கூட பிணைக்கப்படலாகாது என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் our fellowship must be with God as well as the right person or as well as the godly person. இந்த உலகத்திலே நம்முடைய ஐக்கியமானது தேவனோடும் கர்த்தருடைய விசுவாசிகளோடும் கர்த்தருடைய பரிசுத்தவான்களோடும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் நிருபம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நாம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எல்லாரையும் நேசிக்க வேண்டும். ஆனால் மற்றவர்கள் செய்கிற காரியத்தை நாம் செய்யக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமாக நாம் நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் 1:1 நாம் வாசிக்கின்ற பொழுது, Blessed is the man who walks not in the counsel of the wicked, nor stands in the way of the sinners, nor sits in the seats of scoffers. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எதற்காக அழைப்பை பெற்றிருக்கிறோமோ, எதற்காக பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோமோ, எதற்காக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறோமோ அதிலே நாம் உறுதியாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அந்நிய நுகத்தோடு கூட பிணைக்கப்பட்டால் அவர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வழி தப்ப பண்ணுவார் என்றும் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். அவர்கள் கர்த்தரை விட்டு விலகி விடுவார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் எல்லாரோடு கூட அன்பாய் இருக்க வேண்டும், அந்நியரோடு கூட நாம் அன்பாய் இருக்க வேண்டும். ஆனால் அவர்களோடு கூட நாம் சம்பந்தம் கலத்தலாகாது. அவர்களோடு கூட நமக்கு ஒருவேளை உலக பிரகாரமான உறவு இருக்க வேண்டாம் என்பதை குறித்து வசனம் மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் எங்கே நின்று கொண்டிருக்கிறேன், நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய அனுதின ஜீவியத்திலே ஆண்டவருடைய திட்டமும் ஆண்டவருடைய சித்தமும் நமக்குள்ளே நிறைவேறி கொண்டிருக்கிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் இருக்க வேண்டும். அந்நியரோடே கலவாதிருக்கும்படியாக ஆண்டவர் உங்களை பிரித்தெடுத்து, மற்ற ஜனங்களை விட்டு உங்களை பிரித்தெடுத்து உங்களை இந்த உலகத்திலே நிலைநிறுத்தி வைத்திருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய இயேசுவை பிரியப்படுத்துகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? நம்முடைய அன்றாட ஜீவியத்திலே கிறிஸ்துவின் செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? எல்லாரையும் ஆழமாய் நேசிக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நாம் இதிலே வேறு விதமான சிந்தையை உடையவர்களாக காணப்பட்டால் நம்மை கர்த்தரண்டை திருப்பிக் கொள்வோம். அவர் உங்களோடு கூட உங்களை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.